Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இந்த வீடியோ பதிவில் நிறைய எக்ஸோட்டிக் ரோஸ் பிளான்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட் தான் அனி டூப்ரி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. நம்ம ஒரு plant two hundred rupees with free shipping, two hundred two plants வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்பவே குவாலிட்டியாக இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த பிளான்ட் தான் டபுள் டெலைட்டுங்க. இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பிளான்ட் வந்து செவன் டேஸ் வந்து Yellow. இந்த பிளான்ட் வந்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். இதுதான் குல்கந்து பன்னீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து just own rooted plant eighty rupees மட்டும்தான். இதுதான் ஃபேரி ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்கிட் ரோஸ்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டும் ஜஸ்ட் வந்து எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட் தான் இம்பரட்ரைஸ் பெரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சூப்பராக இருக்கும். White வித் Red கலரும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட் வந்து இது ஒரு கொடி வகையான வெரைட்டி தான். கொடியில் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு டென் டைப்புக்கு மேலே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிங்கிள் பெட்டல் கொடி ரோஸுங்க. இது வந்து White கொடி ரோஸ். கொடி ரோஸ் வந்து எந்த ரோஸ் பிளான்ட்ஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மட்டும்தான். இதுதான் க்ரீன் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு வந்து கலைச்செடி மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இதுதாங்க பூக்கள். இந்த பிளான்ட்டும் நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கு சம்மர் சினோவில் வந்து லைட் Pink. நம்மக்கிட்ட சம்மர் சினோவில் White, அப்புறமா Pink, அப்புறம் லைட் Pink, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்டல் கலருமே அவைலபிளாக இருக்குது. இதுதான் ஸ்பயர் பிளாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகையான கொடி ரோஸ் தான். கிரிக்கிரி ஆரஞ்சு கொத்து கொத்தான பூக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதுதான் தஞ்சாவூர் பன்னீர் அப்படின்னு சொல்லுவாங்க. பூக்கள் வந்து நிறைய பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இது. இந்த பிளான்ட் தான் பேபி ரொமான்டிக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஒரு டியர் ரோஸ் தான். பார்க்குறதுக்கு பூக்கள் வந்து கப் ஷேப்பில் ரொம்பவே அழகாக இருக்கும். சாமுந்திரிக்கா ரோஸ் பிளான்ட்ஸுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான கண்டிஷனில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுதான் வந்து சாலிசிலி ஹோம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட்டு தான் சம்மர் சினோவில் வந்து சாண்டல் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் தான் பிரியட்டாமா. ரொம்பவே அழகாக இருக்கும். பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். கப் ஷேப்பில் ரொம்ப அழகாக குவாலிட்டியாக இருக்குது நம்மக்கிட்ட இப்போதைக்கு. இது வந்து ஐஸ்வர்யா ஆரஞ்சு கலருங்க. இந்த பிளான்ட் வந்து செட்டிலோன். நிறைய கொத்து கொத்தான பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இது. இதுதான் வந்து செவன் டேஸ் வந்து Pink கலருங்க. செவன் டேஸில் வந்து நம்மக்கிட்ட வந்து இது வந்து பேபி Pink, Pink இருக்குது, Yellow இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேபி Pink மூணு கலருமே இருக்குது. நீங்கள் மூணு கலருமே காம்போவில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு three fifty rupees with free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இந்த பிளான்ட் தான் மினி ஈடன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எட்டு இன்ச் பாட்னா டூ ஹண்ட்ரடுங்க. ஃபைவ் லிட்டர் பேக் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதுதான் செவன் டேஸ் Pink. ஓகேங்களா. இது வந்து நார்மலான கலரு. பூக்கள் வந்து பூத்துது அப்படின்னா ஏழு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். நம்மக்கிட்ட இந்த பிளான்ட் ஓன் ரூட்டடாக அவைலபிளாக இருக்குங்க. செவன் டேஸ் பொறுத்த வரைக்கும் ஓன் ரூட்டடாக இருக்குது.
நிறைய பேர் நம்ம நர்சரியில் வந்து ஒரு ட்ரீ, ஒரு மரம் மாதிரி வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் குயின் வச்சுருந்தோம். ஸோ நிறைய பேர் என்கொயரி பண்ணி கேட்டிருந்தாங்க. இந்த பிளான்ட் வந்து எட்டு இன்ச் பாட்டில் மதர் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். ஸோ ஒரு பிளான்ட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஓன் ரூட்டடான பிளான்ட்டு. இந்த அளவுக்கு குவாலிட்டி யாருமே தரமாட்டாங்க. சம்மர் சினோவில் இதுதான் ஒயிட்டுங்க. நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா இந்த வெரைட்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பூக்கள் இது வந்து நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். நிறைய பூக்கள் வேணும் அப்படின்றவங்க இந்த பிளான்ட்டை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மினி ஈடன் ரோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெராபிள் மாதிரி கொத்து கொத்தான வந்து பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. மதர் பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டாக்டர் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு ப்ரோ.